அண்ணே, உங்களுக்கு அறிவோ அறிவுண்ணே.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினால் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா. ஏதோ என் கஷ்டகாலம் இந்த வரப்பட்டிக்காட்டுல வந்து பழனியப்பன் சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுக்கிறேன். வீலா இது வில்லு மாதிரி இருக்கு.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா. ஆம்பளைங்கிட்ட சொல்லணுங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம ஊர் பொம்பளைங்கிட்ட போய் சொல்லணும். அம்மா, அக்கா, தங்கச்சி, அழகுராஜ் என்ன ஒரு கெட்டிக்காரரு, பெண்ட் எடுக்கிறதுல வீல் நிமித்துறதுல ஒரு வல்லவரு, அவர் ஒரு நல்லவரு, இப்படி எல்லாம் போய் சொல்லணும். டேய், நான் ஒரு சிற்பி மாதிரிடா. எப்படி செதுக்கிறேன் பாத்தியா? இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கிட்ட வந்தா நீ கடிச்சு போடுவேன். அப்படி இருந்து உன்னை ஏன் நான் சேர்த்து வச்சிருக்கேன்? இதையெல்லாம் போய் சொல்ல வேண்டியதான்.
சொல்லிட்டேன்,
ஏண்டா பல்லு விளக்கலையா?
விலகிட்டேன்னே.
அதான் இப்படி நாறுது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விளக்குனா இப்படி தான்டா.
அது போகட்டும். வீட்டுல ஒரு அழகான சம்சாரம் இருக்கும் போது வெளியில ஒரு 50 வயசுல ஒரு அம்மா புடிச்சிட்டீங்களாமே.
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா? அடே, லவ்ஸுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது. எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம். இப்போ ஆலையில ஓடுற கரும்புல அடிக்கரும்பா இருந்தா என்ன, நுனிக்கரும்பா இருந்தா என்ன, நமக்கு வேண்டியது வெள்ளம் தானடா கோமடி தலையா.
ஆமா, அந்த அம்மா என்னமோ ஊமைன்னு கேள்விப்பட்டனே,
இருந்து போட்டு அதை பத்தி நமக்கு என்ன? அடே, கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்குதாங்கிறது தான் நமக்கு முக்கியம்.
எப்படி முடிச்சீங்க?
வலை போட்டு புடிச்சோம். போடா கோமடி தலையா. அடே, பழம் பழுக்கலன்னாலும் இந்த ஆளினால் அழகுராஜா புகை போட்டு பழுக்க வச்சிருவான். இதெல்லாம் போய் ஊருக்குள்ள சொல்லு. அதுவும் குறிப்பா அம்மனியக்கா கிட்ட சொல்ற. அந்த கேரியர் எடு. உன்னை எல்லாம் நம்பி வைக்க முடியாதுப்பா.
ஏன அந்த ஊமை வீடு எங்க இருக்கு? விலாசம் விலாசம்.
அந்த தெரியுது பாரு ஒரு மரம்,
ஆமா, பாதி.
அங்க போய் கேளு. Hey Pops, how are you?
Man.
டேய், உன்னை நான் கேட்டாடா? போடா சேர. ஹேய், நலமா?
நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு என்னங்க, என்ற வீட்டுக்காரன் தான் சண்டை போட்டு கோச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாருங்க. அப்புறம் நான் போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர போனுங்க.
இப்பெல்லாம் சண்டை வந்தா ஆம்பளைங்க அம்மா வீட்டுக்கு போயிடறானுங்களா? பேச்சுலர் லைஃப்ல இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியறது இல்ல. அந்த கேடு கட்ட நாய் போனா விட்டுற வேண்டியதானே. உனக்கு தான் நான் இருக்கேன்ல.
அப்படி விட்டுற முடியுங்களா கவுண்டர? ஆயிரம் தான் இருந்தாலும் தாலி கட்டின புருஷனாச்சே, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்கல்ல.
ஏய் ஸ்டாப். எத்தனை வருஷத்துக்கு இந்த பழைய பஞ்சாங்கத்தையே புரட்டிக்கிட்டு இருப்பீங்க?
வேணும்னா அவனை லைசன்ஸ் பார்ட்டின்னு சொல்லிக்க.
ஏ பாப்ஸ்.
ஏய், உனக்கு அவ பாப்ஸா?
சரி அக்கா.
அந்த ரேஞ்சிலே நின்னுக்க.
ஏன் பாப்பாக்கா, உன் புருஷனை கூப்பிட போகும்போது அண்ணன் ஒரு வாரம் சொல்லிருக்கலாம்ல.
That is correct.
ஆமா, கொன்னம் பெருமைய நீ தான் மெச்சுக்கோணும். பக்கத்தவனுக்கு துக்கெல்லாம் பெருமைங்கிற மாதிரி ஆயிப்போச்சு கொன்னம் பொழப்பு.
ஏய், அண்ணனை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
நானும் இங்க 10 வருஷமா குளிச்சுட்டு தான் இருக்கிறேன். உங்க அண்ணனும் கரமையில உட்காந்து பாத்துட்டு தான் இருக்கிறாரு. என்ன பிரயோசனம்? ஆத்துல இறங்கவே துப்பு இல்ல. தைரியம் இருந்தா தண்ணியில இறங்கி வர சொல்லி பாக்கலாம்.
என்ன பண்ண போறீங்க?
ஆத்துல இறங்க போறேன்டா.
என்ன நீங்க அவ்வளவுதான் விவரம் இல்லாம சொல்றாங்கன்னா நீங்க சட்டை வர கழட்டுறீங்களே, உங்களுக்கு நீச்சல் வேற தெரியாது. ஆத்துல அடிச்சு போனா அவங்கள அதை காப்பாத்துவாங்க.
டேய், நான் என்ன அவ்வளவு விவரம் இல்லாதவனா? அந்த கைத்தை கொடு.
எதுக்குண்ணே?
ஒரு சைடு என் இடுப்புல நான் கட்டிக்கிறேன், ஒரு சைடு நீ புடிச்சுக்க. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். ஐயோ, யாருங்க சின்ன தம்பி?
இன்னொரு லட்டு சொல்லுங்க.
இங்க பாருங்க சின்ன தம்பி, உங்களுக்கு எனக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். சில நேரங்கள்ல உங்களை நான் தப்பு தப்புன்னு தப்பி கூட இருக்கலாம். அதையெல்லாம் மனசுல வச்சுட்டு என் வாழ்க்கையோட விளையாண்டுறாதீங்க. இது கயிறு இல்லைங்க, என் உயிருங்க. உங்களை நம்பித்தாங்க நான் ஆத்துல இறங்குறேன்.
நீங்க அதோட போங்க.
என்னது ஆத்தோட போகவா?
கயிறு நான் வச்சிருக்கேன்ல.
ஆமாங்க சின்ன தம்பிங்க, இந்த கயித்தை நான் உடுனா உடுங்க, இழுத்து புடினா புடிங்க. என்ன செய்வீங்க?
உடனே விடுறேன்.
புடினா ஆமாங்க சின்ன தம்பி, நான் இறங்கட்டுங்களா?
புடிச்சுக்கிறேன். இறங்கு
சின்ன தம்பிங்க, உங்களை நம்பித்தான் நான் இறங்குறேன்.
சரி.
அந்த ஆள் தரையில இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டேன். இப்ப தண்ணிக்குள்ள வேற வரேன். என்னடி பண்ண போற?
தண்ணிக்குள்ளையா வரான் அந்த ஆள். என்ன பண்ண போறேன் பாரு.
எப்படி?
எல்லாம் உள் நீச்சல் தான்.
உடு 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 உடு. டேய், நீ என்னடா அங்க பாக்குற? திரும்புடா.
திரும்ப எப்படி விட முடியும்?
சவுண்ட் கேட்டா விடுறா. விடு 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 விடு. ஐயோ, என் ட்ரவுசர், என் ட்ரவுசர், என் ட்ரவுசர், விடு.
ஏன் விடு விடுன்னு அதை விட்டுக்கிட்டு இருக்கல?
விடு.
அண்ணா, கயிறு கொஞ்ச நேரம் இருக்கு, அப்புறம் விட்டுருவேன்.
விடு.
அண்ணா விட்டுருவேன்.
அட சனியை விட்டு தொலை.
போய் தொலை.
ஐயோ விட்டுட்டா.
அண்ணா,
ஐயோ ஐயோ, தண்ணி அடிச்சிட்டு போகுது.
ஐயோ அண்ணா, ஆத்தோட போறீங்களே.
அட பாவி, கைத்த விட்டு என்ன காப்பாத்துறா.
காப்பாத்துற சான்ஸே கிடையாது. 3 நாள் கழிச்சு பவானி சேகர் டேம்ல வந்து சேரும் பாடி அப்ப ஆள் வச்சு எடுத்துக்கிறேன். அண்ணா, ஒரு முக்கியமான விஷயம்.
எனக்கு கேட்கிறடா, விவரமா சொல்லு.
உங்க பணத்தை எரிக்கிறதா புதைக்கிறதா சொல்லிட்டு போங்கண்ணே.
அட பாவி, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன். ஐயா
14 15 12 1.
கத்த வர தலை சுத்துறா, ஒரு சோடா குடு.
என்ன சொன்னீங்க?
தலை சுத்துறா.
நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவர்ன.
எப்படி?
உங்க தலை சுத்தம் போது உங்க முதுவை நீங்களே பாத்துக்கலாம் இல்லையா? எரும மாட்டுக்கு பிறந்தவனே.
வாங்க, என்னால ஏதாவது ஆகணுமா?
ஒரு பிளாஸ்டிக் பூ கொடுங்க.
தர்றேன், இப்ப தர்றேன். இந்தாங்க.
இந்தாங்க காசு.
பூக்களை நான் காசு வாங்குறதில்ல, அதுலயும் உங்கள்கிட்ட வாங்கலாமா?
ரொம்ப thanks.
No medicine.
என்னங்க?
சொல்லுங்க.
இப்ப மணி என்னன்னு சொல்ல முடியுமா?
இப்ப சொல்றேன். 10:30.
என்ன இது, ரெண்டு வாட்ச பார்த்து மணி சொல்றீங்க?
ஒண்ணுல சின்ன முள்ளு இல்லைங்க, இன்னொன்னுல பெரிய முள்ளு இல்லைங்க.
மனுஷனா அவன்.
இவளுக்கு போய் பூ கொடுத்துட்டேனே.
ஏண்டா காட்டவராயா, என்ன பத்தி கூட என்னடா சொன்ன?
என்ன சொன்ன?
என்ன சொன்னியா?
ஏண்டா என் மூஞ்சின குப்பை தொட்டியா? மலமலன்னு வேலையை பாருங்க. என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? டேய், பாபா சொல்லிட்டாரு, நம்ம குருநாயருக்கு முதல் ராத்திரியா. பூவை சுத்துங்க, பூவை சுத்துறீங்களா?
அதான் சுத்திக்கிட்டு இருக்காமே.
அண்ணே, என்னை கொஞ்சம் தூக்கி விடுங்க, நானும் பூ கட்டுறேன்.
உனக்கு தான் மேல எட்டாதுல, நீ ஏன் மேல கட்டுன்னு நினைக்கிற?
மனுஷனா பிறந்துட்டா கொஞ்சமாச்சும் முயற்சி வேண்டாங்களா?
இந்த முதராத்திரி முடிகிற வரைக்கும் நீ இந்த பக்கமே தலை வச்சு படுக்கணும்.
எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சா?
இதெல்லாம் நான் ஒருத்தனே செய்யறதுக்குள்ள ஒரே அலுப்பா போச்சு பாபா.
சரி சரி விடு, அவன் வர்றதுக்குள்ளேயே மத்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு மழை மழைன்னு ஓடி போயிடுங்க, இல்லாட்டி அவன் சந்தேகப்படுவான்.
எங்களவா?
ஆமாண்டா.
ஏன் பாவா?
என்னடா
என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும். பாவம், நீ என்ன பண்ணுவ? இப்போ தலையில மட்டும் பூ சுத்தி இருக்க, இத காதுலயும் சொருகிட்டு பெருமாள் கோயில் பக்கத்துல போய் நில்லு, கட்டாயம் சுண்டல் கிடைக்கும்.
டேய், என்னடா போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருக்க?
ஏண்டா போஸ்ட் ஓட்டாம தியேட்டர் ஓட்டுவாங்க? அறிவு இருக்கா உனக்கு?
அதுலடா, நம்ம நொண்டி வாச்சா செத்து போயிட்டாருல, அங்கதான் போயிட்டு இருக்கேன். நீ வரலையா?
ஏண்டா அந்த அனாதை கிழமை செத்தா ஏன்டா சொல்ற? கயத்தை கட்டி ஆத்துல வீசுவீங்க, இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் பாரு. போடா போடா.
அட போப்பா.
இந்தாப்பா கொஞ்சம் நில்லு. இங்க நொண்டி வாத்தியார் வீடு எங்க இருக்கு?
அவர் தான் மண்டையா போட்டாரே, நீங்க ஏன் கேக்குறீங்க?
அது எனக்கு தெரியும். அவர் பேர்ல பேங்க்ல 1 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு.
1 லட்சமா?
ஆமா. அவருக்கு கொல்லி போடுற வாரிசு யாருன்னு தெரிஞ்சதுன்னா அவர்கிட்ட அந்த பண விஷயத்தை பத்தி பேசணும்.
ஏண்டா போஸ்ட் ஓட்ட சொன்னா டுமில்னு கால்ல போடுறியே, பசிய திருட்டியா?
ஹலோ, என் பொசிஷன் தெரியாம பேசாதீங்க. ஆமா, உங்க டென்ட் கூட்டம் என்ன விலை?
டேய் நாயே, 50 போஸ்ட் ஓட்ட சொன்னா பாதி ஓட்டிட்டு பாதிய பசியோட விக்கிற நாயே, நீ என் டென்ட் தேட்டர் விலை கேக்குறியா? எப்படிடா?
நம்ம ஊர்ல ஒரு கால் நொண்டி வாத்தியார் இருந்தார்ல.
ஆமா, அவனுக்கு இருந்த இன்னொரு காலையும் ஒடிச்சிட்டியா?
இல்ல, அவர் செத்து போயிட்டாரு.
சாகடிச்சே போட்டியா?
அவருக்கு பேங்க்ல 1 லட்ச ரூபாய் பணம் இருக்கான். அவருக்கு கொல்லி போடுற வாரிசுக்கு தான் அந்த பணம் போய் சேருமா. அதனால அந்த அனாதைக்கு இந்த அனாதை கொல்லி போட்டு அந்த 1 லட்ச ரூபாய் வாங்க போறேன்.
டேய்,
You respect, take respect. நீங்களும் பணக்காரன், நானும் பணக்காரனாக போறேன். அதனால இந்த டே டூ இல்ல வேணாம். See you.
தாத்தா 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 தாத்தா, சின்ன வயசுல போயிட்டியே தாத்தா.
சித்தப்பா சித்தப்பா, ஐயா சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே சித்தப்பா. சாகிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வந்து சாகுடாம பண்ணிருப்பேனே சித்தப்பா. சித்தப்பா,
உங்களுக்கு எப்படி சித்தப்பா வேணும்?
உனக்கு என்ன செட்டப்ல இவர் தாத்தா ஆனாரோ அதே செட்டப்ல தான் எனக்கு இவர் சித்தப்பா ஆனார். மூடிக்க.
நான் தான் அண்ணா கபடி காசுக்காக நடிக்கிறேன். உங்களுக்கு என்ன குறைச்சல்?
காசு கிடைக்கிறதுக்கு முன்னாலேயே என் டென்ட்டை விலைக்கு கேட்டியே, காசு கிடைச்சிருந்தா என்னையே நீ விலைக்கு கேட்ப. அதுக்கு தான் இது. சரி, நடிப்பை கண்டினியூ பண்ணு.
தாத்தா, நானும் செஞ்ச முதலாளி சோறு போட மாட்டாருன்னு சோறு போட்டு வளர்த்திய தாத்தா. தீபாவளி பண்டிகை வந்தா சட்ட துணி எல்லாம் வாங்கி கொடுப்பியே, இனிமே யார் தாத்தா எடுத்து கொடுப்பா?
பொங்கலுக்கு நான் வேட்டி சட்டை கேட்டதுக்கு அதெல்லாம் வேலைக்கார நாய்களுக்கு தான். உனக்கு நான் 5 பவுனுக்கு செயின் போடுறேன்டா கண்ணான்னு போட்டு ஏ சித்தப்பா.
ஆத்த போட்ட சீனை இந்த ஆள் போட்ட மாதிரி சொல்றீங்களே, நியாயமான?
இது உனக்கு தான் தெரியும், ஆபீஸுக்கு தெரியுமா?
தாத்தா, நான் தான் கொல்லி போடணும்னு அடிக்கடி சொல்லுவியே, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் தாத்தா.
சித்தப்பா, நீ உயிரே எழுதி வச்சிருக்கிறியே, நான் தான் கொல்லி வைக்கணும்னு.
சார், அந்த உயிரை கொஞ்சம் காமிக்கிறீங்களா?
ஓஎஸ், தாராளமா பாருங்க. உங்களுக்கு மட்டும் காட்டணுமா, எல்லாருக்கும் காட்டணுமா?
சார், இந்த பேப்பர்ல ஒரு கையெழுத்து போட்டு தர முடியுமா?
ஒரு கையெழுத்து என்ன, எத்தனை கையெழுத்து வேணாலும் போடுறேன். பென், டேக் it.
கொஞ்சம் பேங்க் வரைக்கும் வர முடியுமா?
ஓ, வரலாமே. என்ன செட்டில்மெண்டா, செக்கா, கேஸா?
அது உங்க சௌகரியம்.
இதுல ஏன் சௌகரியம் என்ன இருக்கு?
பின்ன என்ன சார், இவர் வாங்கின 1 லட்சம் ரூபாய்க்கு நீங்க தானே ஜவாப் தரி.
நானா நான் ஜவாப்தாரியா?
சார்?
இந்த அனாதை நாய் யாருன்னு எனக்கு தெரியாது சார்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் செயின் போட்டான்னு சொன்னீங்க.
சும்மா ஒரு பேச்சு சொன்னா அதை நீங்க நம்புறதா? டேய், இந்த செத்து போன நாய் எனக்கு தெரியாதுன்னு சொல்றான்.
ஐயோ, அது நீங்களாச்சு, உங்க செத்து பண்ண சித்தப்பாச்சு.
டேய், எனக்கு சித்து போன உனக்கு தாத்தா இல்லையா?
நான் பேச்சு தானே சொன்னேன், நீங்க கையெழுத்தே போட்டு கொடுத்துட்டீங்களே.
இதெல்லாம் நல்லா இல்லடா சின்ன தம்பி.
என்னங்க பேசிட்டு கூட்டிட்டு போங்க.
சரி வாங்க சார், வாங்க வாங்க வாங்க.
சின்ன தம்பி சார், ஒரே ஒரு நிமிஷம் சார், என் கடைசி ஆசை நிறைவேற்றிட்டு வரேன் சார்.
வாங்க.
இந்த அனாதை நாய் மூஞ்சில காரி துப்பிட்டு வரேன் சார். நாய.
யாரும் பார்க்கல. ஐ, மூட்டை நிறைய முறுக்கு.
மாவை எதுக்கு எடுக்கிற?
மாவா வைக்கிறீங்க? மாவு என்னாலே திங்க முடியலையே. இந்த மனுஷங்க எப்படா திம்பாங்க? அடுத்த தடவை வருவேன்.
விட்றா அவன.
எப்போ?
ஆமா, ரேஷன் கார்டை கடையிலேயே வச்சுட்டு வந்துட்டியே, அதை போய் எடுத்தாலும் இல்ல?
புஷ்பா.
ஆமா, வேணும் தான் வச்சுட்டு வந்தேன். அதுக்கு இப்ப என்ன?
புஷ்பா, புஷ்பா.
ஏன்பா என் பேரு உனக்கு எப்படிப்பா தெரியும்?
புஷ்பா, நான் உங்களை இல்ல, நான்
ஐயோ அம்மா,
நான் உங்களை.
என்னங்க என்ன சொன்னீங்க? ஐயோ அழாத பாட்டி, வாய் திறந்து கத்துனீங்க பாரு. ஐயோ பாத்தாட்டு குடுக்காதீங்க.
ஏ கிழவி, ஏன் அழற? விட்டுட்டு போன கிழமை அப்படியே போயிட்டானா?
என்ன ஆயிடுச்சு உனக்கு?
ஏன் கிழவி அழற?
என்னன்னு கேளுங்க.
இந்த தம்பி என்ன புஷ்பா புஷ்பான்னு கூப்பிட்ட உடனே ஓடி போன என் புருஷன் ஞாபகம் வந்துருச்சியா. அவர் அப்படிதான் என்ன பிரியுமா, புஷ்பு புஷ்பு கூப்பிடுவாரியா,
ஏ நிறுத்து. உன் புருஷன் எப்படி கூப்பிடுவாரு?
புஷ்பு புஷ்பு கூப்பிடுவாரியா.
புஷ் புஷ்ஷுன்னு கூப்பிடுவாரா? அந்த கிழவி நல்லா சொல்ல சொல்லு. என் காதுல என்னமோ மாதிரி விழுது.
வா பாட்டி போலாம்.
யாரா ஓரம் கட்டுறவன்?
நான் தாங்க.
ஆட நீயா? வயல பாத்தியா? ஊருக்குள்ள வரும்போது வேட்டி சட்டை இல்லாம வந்தான், இப்ப பேண்ட் சட்டை போட்டிருக்கான். போற போக்க பார்த்தா இன் பண்ணிருவான் போட்டிருக்கு. சீக்கிரமா இன் பண்ணிருங்கடா.
அவராவது புல் பேண்ட் போட்டிருக்கிறாரு, நீங்க ஆப்டோசர் தானே போட்டிருக்கிறீங்க.
நானாவது ஆஃப் ட்ரௌசர் போட்டிருக்கேன். ஊருக்குள்ள ரொம்ப பையன் குவார்டர் ட்ரௌசர் தாண்டி போட்டிருக்கான். ஏறுடி.
அண்ணே, என்ன என்ன என்னண்ணே இளநீ வியாபாரத்தை விட்டுப்புட்டு தென்னங்கண்டி வியாபாரத்தை இறங்கிட்டீங்க?
யாரா திருட்டு போய் இளநியா தாப்பா வச்சிருந்தேன். மாச கணக்குல விக்காம அது முளைச்சு தென்னங்கண்ணா ஆகி போச்சு. நான் இந்த சனியனை உழைச்சிட்டு வேற வியாபாரம் பண்ணலான்னா பணம் கிடைக்க மாட்டேங்குது.
அட கன்றாவியே, உங்களுக்கான இந்த நிலைமை. ஏன்னா உங்களுக்கு பணம் தானே வேணாம்? 100க்கு 2 ரூபான்னு வட்டி கொடுக்க ஆள் இருக்குண்ணே நமக்கு.
யாரு அது?
என்ன எவ்வளவு பெரிய ஆள் நம்ம ஆள்ல.
எப்பா, எனக்கு இந்த கடங்கடெல்லாம் வாங்கி சிக்கல்ல மாட்டி பழக்கம் இல்ல, என்ன விட்டுரு.
ஏன்னா உங்களுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியுமா?
ஏன்னா நான் என்ன பாறாங்கல்ல உன் தலைமையில வச்சிருக்க மாதிரி தாங்க முடியலங்கிற.
இல்ல அதுக்கு இல்ல ஐயா சொல்லி வாங்கிட்டு வாங்கினே. நீங்க ஆமாண்ணே வாங்கண்ணே.
நீ ரொம்ப சோகப்படுற இல்ல?
அண்ணா செருப்பு கழட்டி போங்கண்ணே.
ஓ, செருப்புக்கு டோக்கன் சிஸ்டமா? அவ்வளவு பெரிய பைனான்சரா?
பின்ன
அப்பா
வாங்கி வச்சா போயா. அண்ணா இங்கே உட்காருங்க.
என்னடா அங்க உட்கார்ந்து என்ன?
அவர் மூடி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, அவர் லெவலே வேற.
ஓ, பார்ட்டி பெரிய பார்ட்டியா இருக்கும் போல் இருக்கு. இனிமே இந்த அழுகிற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம். ஒரு 10,000 வாங்கி அரிசி மண்டி வச்சு பெரிய ஆளாகிர வேண்டிதான்.
மகராச நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா.
சார்,
சே, பெரிய தொல்லையா போச்சே.
டேய், நான் என்ன பிச்சைக்காரனா? ஏண்டா சும்மா சார் இருக்காருன்னு கையில நீட்டா வச்சுட்டியாடா? போடா.
கையன்னு நின்னு கொடுத்த.
இந்தா நாளா எது போடுறா போடா. இந்த வீட்டுல கையை நீட்ட விட மாட்டாங்கப்பா. நீயா நீயா நீயா?
நீங்களா நீங்களா நீங்களா?
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
ஆடு எப்படா பேச? ஆடு இதுக்கு முன்னால் பேச நீ கேட்டிருக்கியாடா?
லேட்டா வந்து கோச்சுக்கிறாதீங்கண்ணே. உள்ள ஒரு பைனான்ஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருந்தேன்.
நீயே ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய். உங்ககிட்ட நான் கடை வாங்குவேனாடா? டேய், எனக்கு மூளை இருக்குடா, முன்னேறி காட்டுறேன்.
அண்ணே ஆபத்துக்கு பாவம் இல்லண்ணே.
உங்களுக்கு தாண்டா ஆபத்து. எந்த நேரத்திலையும் போலீஸ் வரும், ஜாக்கிரதை. அது யாரோட பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன.
நம்ம செக்யூரிட்டி
யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
பாத்தியா என்ன சொல்லிட்டு போறான்னு? ஒரு நல்ல பார்ட்டியா கூட்டி வர சொன்னா லொல்லு பார்ட்டியா கூட்டி வர.
பாஸ் பாஸ் வடுத்து.
யோ நிறுத்தியா? சாமியாரா நீ? போலி சாமியாரு, மந்திரவாதியா தந்திரவாதி.
இப்ப என்ன ஆச்சு?
என்ன நடந்துச்சா? என்கிட்ட 50 ரூபா வாங்கிட்டு அந்த ஆளு கையை கட்டிட்டு அந்த ஆள்கிட்ட 55 ரூபா வாங்கிட்டு கையை அவுத்து விட்ட.
இதுதான் நம்ம வேலையே.
அப்ப எனக்கு வழியே?
நீ ஒன்னும் கவலைப்படாத. இந்த 55 ரூபாய்க்கு மேல பெரிய வேலையெல்லாம் நம்ம கையில இருக்குது.
என்ன ஆனாலும் சரி, என்ன செலவானாலும் சரி, ஒரு கை பாத்துறேன்.
அப்படி வா வழிக்கு. தம்பி, ஒரு 250 ரூபாய் என் கையில கொடு. என்கிட்ட அருமையான ரத்த காட்டேரி இருக்கு. அதை நான் உன் மேல ஏவி விடுறேன். பயப்படாத, அது உன்னை ஒன்னும் பண்ணாது. ரொம்ப நல்ல பிராணி. அதை ஏவி விட்டதும் உன்னை ஒரு பய தொட மாட்டான், தெரியுதா?
என்ன சாமி இது? குட்டி ரத்த காட்டேரியா?
என் காட்டேரி பத்தி அப்படி பேசாதே. இப்ப எப்படி இருக்கு? இனிமே நீ கவலைப்படாத. இப்படியே நீ போ. உன் மேல எவனாவது கை வச்சான்னா அவன் கை கால் வீங்கி உன் வழிக்கே வரமாட்டான். வெற்றி உன் பக்கம்தான். ஜெய் ஜக்கம்மா.
இங்க இருக்கியா? என்ன எப்படி இருக்கீங்க? என்ன சிரிக்கிற கோவர்ல? டேய் என்னடா அண்ணனுக்கு தோசை வச்சிருக்க? போற வைடா, அண்ணன் நன்றி உள்ளவரு. கோவர்ல
இல்ல. ஏம்பா நீ ஏதாவது சாப்பிடு.
ஐ காப்பி இருக்க. என்ன காப்பியை நான் துப்புனதுக்கு உங்களுக்கு கோவம் வருமே? அடிக்கலாம் போல தோணுமே, அடிக்க பார்க்கலாம்.
அட உன்னை ஏன்டா நான் போய் அடிக்கிறேன்? உனக்கு காப்பி பிடிக்கல துப்பி இருப்ப, அதுக்கு போய் நான் கோச்சுக்கணும்.
அண்ணா என்ன இதை போய் சாப்பிட்டு
என்ன வந்ததுல இருந்து ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன், பேசாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க. 4 போடுங்க, அப்பதான் சரிப்பட்டு வரும்.
அடிங்கண்ணே.
சே சே, ஆரியா பையன் தெரியாதனமா பண்ணிட்டான். இதுக்கெல்லாம் நம்ம போய் கோச்சுக்கலாமா? டேய் மண்டவோட பில்ல எவ்வளோடா?
7 ரூபாய்ண்ணா.
இந்த ஆளு என்ன பண்ணாலும் அடிக்க மாட்டேங்கிறானே, என்ன பண்றது? அண்ணா வாங்கண்ணே, உட்காருங்க, வாங்க. என்னண்ணே சரி நான் தான் தள்ளி விட்டேன். அடி அடி படிச்சா உங்களுக்கு கோவம் வரணுமே, அடிக்கலாமா தோணுதுல்ல?
எதுக்கு போவ அடிக்கணும்? நீ மந்திர தந்திரம்னு போவ, நமக்கு எதுக்கு இந்த வம்பு?
யோ மனுஷனா இருந்தா சூடு சுரணை வெக்கம் மானம் எல்லாமே இருக்கணும்யா. நீ ஒரு மனுஷனா? நல்ல ஆம்பளையா இருந்தா என் மேல கை வச்சு போறியா? என்ன முறைக்கிற? அட தூ.
பாடுவா ராஸ்கோல். நானும் போனா போதுன்னு பார்த்தா ரொம்ப லவுட் விடுறீங்க, மிதிச்சிடுவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
ரத்த காட்டேரி போன காரியம் என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? நல்ல ஆள்கிட்ட அனுப்பிச்சாயா. நான் விக்ரமாதித்தன் காலத்துல இருந்து இருக்கேன். கூடு விட்டு கூடு பாயன், மரம் விட்டு மரம் தாவி இருக்கேன், வேப்பலையால அடி வாங்கியிருக்கேன், விபூதியால அடி வாங்கியிருக்கேன், சாட்டையால அடி வாங்கியிருக்கேன். இவ்வளவு அடி எனக்கு வலிச்சது இல்லையா? அந்த ஆள் அடிச்சு அடி இருக்க என் கர்ப்பமே கலங்கி போச்சியா. என்ன விடு, பாவம் அந்த பையன் இவ்வளவு அடி வாங்கிட்டு எப்படித்தான் இருக்கானோ. யோ, இனிமே இந்த மாதிரி ஆள்கிட்ட என்னை அனுப்பிச்சா அவன் கொடுத்ததை விட உனக்கு டபுள் மடங்கு கொடுப்பேன். யோ, டப்பா தர உள்ள போறேன்.
என்ன சரஞ்சரமாய் பாய்வதென்ன?
சரஞ்சரமாப்பா இதா சுத்த வேகரம் கட்ட மனுஷனா இருக்கிற பொம்பளைய குளிக்கிறாங்களோ, இந்த பக்கம் நீ வரலாமா?
யாரு இந்த சொரூப் ராணிங்க? இவளுக்கெல்லாம் ஒரு பொம்பளைங்க. இவளுங்க குளிக்கிறத பாக்குறதுக்கு நாங்க சைக்கிள் எடுத்து அமுத்திட்டு வர்றோமாக்கு.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது, நீ நான் குளிக்கலையே வந்து பாக்குற ஆளாச்சு. எங்க இந்த பக்கம் வந்ததுக்கு வேகரம் சொல்லுவாங்களா?
ஏன் காரணம் சொல்ல முடியாதாக்கு? எனக்கு ரொம்ப நாளா தண்ணியில சைக்கிள் விட்டு பார்க்கணும்னு ஆசை, அதான் விட்டேன். ஏன் உங்ககிட்ட என்னங்கடி பேச்சு வேண்டி இருக்கு? வந்தமா பானை கழுவணுமா தண்ணி தூக்கணுமான்னு போனாங்கடி.
ஏமாறாத்தா? ஏனக்கா இந்த தண்ணி எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா? ஆருக்கு தெரியும், விவரம் சொல்லி தெரிஞ்சுக்கிற. எங்க ஊரு ஆழந்தர மேல வரதுனாலதான் இவ்வளவு ருசியா இருக்கு. ஏன் சொல்ல மாட்டே? நீதான் பூலமேட்டுக்காரனை கல்யாணம் பண்ணவளாச்சும் சொல்லாமையா இருப்ப. இன்னைக்கு சொல்றேன் தெரிஞ்சுக்க. இந்த தண்ணி எங்க ஊர் மாதம்பட்டி மேல வர்றதுனால தான் இவ்வளவு ருசியா இருக்கு. வேணா என் ரூட்கார கேட்டு பாரு. ஏனுங்க அங்க என்ன நோட்டா?
ஆமாண்டி, நீ பிறந்தது ஒரு ஊரு, அதுக்கு ஒரு பேரு, அது மேல வருதா இந்த ஆறு, அதனால இந்த தண்ணி ருசியா இருக்குதா? அடியே, நீ சொல்றதெல்லாம் காரணம் இல்ல. இந்த தண்ணி ருசியா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? அங்க பாரு, 5 பவர் மோட்டர் திறந்து விட்ட மாதிரி சல்லுன்னு விடுறானுங்க.
இந்த பாருங்க, நான் உங்க பிஏங்கிற முறையில சொல்லல, சின்ன வயசுல இருந்து உங்க வீட்டுல வளர்ந்தேங்கிற முறையில சொல்றேன். இதுக்கெல்லாம் நீங்க தான் வரணுமா? நம்ம வீட்டுல நிக்கிறானே செக்யூரிட்டி, அவங்க சொன்னா வாங்கிட்டு வந்து தர மாட்டானா? நான் ஒரு பிஏ, இதுக்கு உங்க கூட வரணும்.
ராமசாமி, வர்றதும் வராதும் உன் இஷ்டம். ஏன் துணியை நான் தான் துவைச்சுக்கணும், நான் சாப்பிடுற காய்கறியை நான் தான் வாங்கணும்.
அப்ப சமையலே நீங்க தான் செய்யணும். அதுக்கு மட்டும் ஏன் வேலைக்காரி வச்சுக்கிறீங்க?
மந்திரி பதவி கிடைச்சதுங்கிறதுக்காக கார்ல போய் பெரிய பெரிய கட்டடங்களை திறக்கிறத விட இந்த மாதிரி இடங்களுக்கு நாமளே நேரடியா வந்தோம்னா ஜனங்களுடைய நிலைமை தெரியும், விலைவாசி நமக்கு புரியும்.
மக்கள் எப்படி போறா உங்களுக்கு என்னங்க? மத்த மந்திரி எப்படி போறாங்கன்னு கவனிங்க. மந்திரிங்கெல்லாம் காண்டசாவில போறாங்க, அவங்க பிஏக்கள் எல்லாம் மாருதி கார்ல போறாங்க. நீங்க மந்திரி காயிலாங்கட சைக்கிளை ஊட்டிட்டு போறீங்க. உங்க பிஏ நான் பின்னால் நடந்து வர்றேன். கட்சு வாங்குங்கோ, கட்சு வாங்குங்கோ,
ஏன் ஏல விடுற மாதிரி கத்துற? மெதுவா பேசியா.
கட்சு வாங்குங்கோ, கட்சு வாங்குங்கோன்னு நானும் 6 மாசமா சொல்றேன். கேக்குறீங்களா? நீங்க இந்த பிஞ்சு போன செருப்பு போட்டே நடந்துகிட்டு இருக்கிறீங்க. கலர் கலரா சால்வை வாங்கி போத்துங்கோ போத்துங்கோன்னு நானும் சொல்றேன், கேக்குறீங்களா? 2.25 ரூபா மீட்டர் இந்த கதர் துணியை வாங்கி சோப்பு விளம்பரத்துக்கு போட்ட மாதிரி போட்டுட்டு வர்றீங்க. மந்திரி நீங்க உங்க பவரை யூஸ் பண்ணி கைய கைய நீட்டி ஏதாவது வாங்கினா தானே நாங்க பிஏ சைடுல ஏதாவது வாங்க முடியும்.
ராமசாமி, கையில என்ன?
பையே.
பையில என்ன?
கையே.
கையில என்ன?
பையே.
பையில என்ன?
கையே.
பைக்குள்ள என்னையா?
அட வேற ஒண்ணும் இல்லைங்க, வெளியில கொட்டுற காய்கறி எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த சின்ன விஷயத்தை எல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க.
அதை கொடுத்துரு.
இப்ப இதை நான் வாங்கணும்னே பெரிய கோடி சொன்னாங்க போறா.
முதல்ல அதை கொடுக்க போறியா இல்லையா?
இந்தாயா, புரியாத கூட வந்தே தப்பியா.